இந்த காணொளியை கண்டேன். எனது மனதில் முளைத்த சிந்தனை நாற்றுக்களை உங்களின் உயர்ந்த உள்ளத்தில் பதிவிடுகிறேன். வீங்கி வரும் விவசாய வேதனை. சாப்பிடும் கூட்டம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. பயிர் செய்யும் கூட்டம் வயிறுகாய வரப்புகளில் வலம் வருகிறது. விளைவித்தவன் விரல்கள் வீங்கி விக்கி நிற்கிறான். வாங்கி விற்றவன் விரல்களுக்குள் அடக்க முடியாமல் பணத்தை எண்ணுகிறான். காத்து கிடந்தவன் கன்னங்களில் குழி விழ கண்களில் வறட்சி வந்து கண்ணீர் கூட மிச்சமில்லாமல் எச்சமாய் வயலோரும் வரப்போடும் ஆங்காங்கே கிடக்கிறான். சாப்பிடும் கூட்டம் சமத்தாய் பல விவகாரங்கள் பேசி அறிவு ஜீவிகளாய் வலம் வந்து அடுத்து என்ன தின்னலாம் என மெனு கார்டை மெல்ல கண்களால் மேய ஆடம்பர பொருட்கள் ஆங்காங்கே களைகளைப் போல் அங்கமெல்லாம் ஒட்டி கிடக்க கைபேசியில் கரைந்து கிடக்கும் மனித கூட்டம் உள்ளத்தை எண்ணத்தை தவறாக எழுச்சி கொள்ளச் செய்யும் எத்தனையோ கருத்து திணிப்புகள் திறந்த பக்கமெல்லாம் தெளிவாக தெரித்து விழுந்து கொண்டிருக்கிறது. விவசாயம் ஒரு பக்கம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இளம் சிறுவனை பாருங்கள். முளைக்கு முன்பே நாற்றங்காலில் தன் கலங்கமற்ற கால்களை பதித்து நாற்று முடிகளை தன் நம்பிக்கை விரல்களால் பற்றி அன்னையுடன் அழகான ஆரம்பம் காண்கின்றான். ஆஹா, அந்த வயலுக்குள் தம்பி நீ நடக்கும் நடைக்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவும் இல்லையப்பா. பால்குடி மறக்கும் முன்பே பாரத குடிமக்களுக்கு உணவளிக்க உழவுக்குள் வந்த உயர் மாமணியே, உனக்கு கோவணம் கூட இல்லையப்பா. விவசாயத்தை பற்றி கவலையே படாத கூட்டத்தை விட நீ குபேரனப்பா. தங்கமே, உன் பிஞ்சு விரல்கள் நம்பிக்கை தருகிறதப்பா. படிக்க போகும் முன்பே பயிர் தொழில் பழக வந்த நீதாண்டா வருங்கால எஜமானன். ஆமாம், படித்த கூட்டம் கையேந்தி நிற்கும் காலம் ஒருவேளை வந்தால் அது விவசாயிடம்தான் நிற்க வேண்டுமோ? சேரும் சகதியும் உணவைத் தரும் உயிரிடம் அல்லவா? உணவை தர உழைப்பவன் உயர்ந்தவன், அவன் உயிர்களுக்கு பொதுவானவன். தம்பி, வருங்காலத்தில் நீ யாராக வருவாய் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் விவசாயத்தை விட்டுவிட மாட்டாய் நம்புகிறேன். நானும் இதை கடைபிடிப்பேன். நண்பர்களே, சாப்பிடும் பொழுது ஒன்றை மட்டும் அனைவரும் அழுத்தமாக எண்ணிக்கொள்வோம். இறைவா, இந்த உணவு எனக்கு இப்பொழுது கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அந்த விவசாயியும் அவர் குடும்பமும் இப்பொழுது பட்டினியாக மட்டும் இருந்துவிடக் கூடாது இறைவா என்று எண்ணி அந்த உணவில் கையை வைக்க வேண்டும். ஆம் நண்பர்களே, எவ்வளவுதான் கண்டம் விட்டு கண்டம், கிரகங்கள் விட்டு கிரகங்கள் ஏவுகணைகளை பறக்கவிட்டாலும் அரிசியை நெட்டில் டவுன்லோடு செய்யவே முடியாது. விவசாயம் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
சாப்பாடு வசதியுள்ளவர்களுக்கு கொடுத்தால் அது விருந்தாம், சாதாரணமானவர்களுக்கு கொடுத்தால் அன்னதானமாம். வார்த்தையில் கூட எவ்வளவு தெளிவாக இருக்கிறார்கள். ஆம், கடும் உழைப்பாளிகளே, கடினமாக மட்டும் உழைத்தால் முன்னேறவே முடியாது, கவனமாகவும் உழைக்க வேண்டும். வெங்காயம் விலை ஏறியதற்கு எவ்வளவு கூப்பாடு, ஊரோடு கண்ணீர் வடித்தனர். அது விலையில்லாமல் அழுகி சாலையில் கொட்டினானே விவசாயி. அப்பொழுதெல்லாம் எங்கேயா போனீர்கள் அறிவாளி கூட்டங்களே? ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விவசாயி அரிய வகை பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினமாக, போற்றப்பட வேண்டிய பொக்கிஷமாக.